அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் குலதெய்வத்தை அறிவது எப்படி, குலதெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதே போல குலம் தழைக்க குலதெய்வம் மிக முக்கியம். கிராமங்களில் மட்டுமல்ல, பெரிய நகரங்களில் வாழும் மக்களும் இன்று வரை அவரவர் தெய்வத்தை வணங்கிய பிறகே மற்ற தெய்வங்களை வணங்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். சொந்த ஊரை விட்டு எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது தங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வந்து அவர்களுடைய குல தெய்வத்தை வணங்குவார்கள். இன்னும் பலர் குல தெய்வத்திற்கு திருவிழா நடத்துவதும் உண்டு. குழந்தைக்கு காது குத்துவது, முடி காணிக்கை போன்ற தங்களின் வீட்டு விசேஷங்களை முதலில் குலதெய்வ கோவிலில்தான் நிறைவேற்றுவார்கள். நாம் இஷ்ட தெய்வம் என்னத்தான் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் முதலில் குல தெய்வத்தை வணங்க வேண்டும். குல தெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. எடுக்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த தடை விலக குல தெய்வத்தை நினைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடித்து வைத்து மனதால் குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்தால் தடைகள் விலகி விரைவில் நல்ல பலன்களை காணலாம். அதே போல உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் நீங்க மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி குல தெய்வத்தை மனதால் பூஜித்து உடல் உபாதையால் அவதிப்படுபவரின் வலது கையில் கட்டினால் குல தெய்வத்தின் சக்தியால் உடல் உபாதைகள் பெரிய பிரச்சனை இல்லாமல் விரைவில் உடல் நலம் பெறுவார்கள். சிலருக்கு குலதெய்வம் எது என்று தெரியாது. நம்முடைய குலதெய்வத்தை எப்படி அறிவது என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒருவேளை நமது குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் எப்படி தங்களுடைய தெய்வத்தை தெரிந்து கொள்வது என்றால், வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் நம் வீட்டின் தலைவாசல் காலிலும் வீட்டின் பூஜை அறையிலும் மஞ்சள் குங்குமத்தை அவரவர் குல வழக்கத்தின்படி வைத்து வணங்கி வாசனை மலர்களை தூவி கற்பூர தீப ஆராதனை காட்டி, எங்களுடைய குல தெய்வமே, நீ இருக்கும் இடம் எங்களுக்கு தெரிய வேண்டும், உன்னை நாங்கள் அறிய வேண்டும், எங்களுக்கு உன் அருள் வேண்டும், நம் குலத்தை காக்க வா என்று மனதால் வேண்டினால் நிச்சயம் ஒரு நாள் உங்கள் குல தெய்வத்தை பற்றிய விவரம் யார் மூலமாவது தெரிந்து கொள்வீர்கள். இது பலரின் அனுபவத்தில் கண்ட உண்மை. பொதுவாக யாரை பற்றி நாம் அதிகம் நினைக்கின்றோமோ அவர்கள் ஒரு நாள் நம்மை தேடி வருவார்கள். இதைத்தான் தெளிபதி என்று கூறுவார்கள். அந்த தெளிபதி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தெய்வ செயலுக்கும் இது பொருந்தும். தலைவாசல் காலிலும் பூஜை அறையிலும் தான் தன் குல மக்களை காக்க குல தெய்வம் வாசம் செய்கின்றது. அதனால் தான் நம் முன்னோர்கள் வாசப்படியிலும் வீட்டின் பூஜை அறையிலும் அவரவர் குல வழக்கத்தின்படி மஞ்சள் குங்குமம் வைத்து தீப ஆராதனை செய்ய வேண்டும் என்று ஒரு விதிமுறையை சொல்லி வைத்தார்கள். குல தெய்வத்தை வணங்குங்கள். உங்கள் வம்சத்தை காக்க முதலில் ஓடி வரும் உயிர் தெய்வம் குல தெய்வம் தான்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.